Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளில் பேசி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் 146:2. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பொருத்தனை பண்றார், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தரை நான் துதிப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவரை துதிக்கிறத விடவே கூடாது. இரவும் பகலும் கர்த்தரை துதித்து அவரை பாடி அவரை ஆராதித்து அவரை கனப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தி அவரையே உயர்த்துங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைங்களே, அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். துதிகளின் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிறவர். துதித்தலே இன்பமும் அது நன்மையுமா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை துதியுங்க, அவரை கனப்படுத்துங்க, அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை உயர்த்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து நடத்துவார். ஆகையினால எப்பவுமே ஆண்டவரை துதிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இரவும் பகலும் உம்மை நான் துதிப்பேன். ஓ ரந்தால பௌது டாந்தால பௌஷியா, இரவும் பகலும் உம்மை துதிப்பேன். நான் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உம்மை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுவேன். ஆமாண்டவரே, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். சேவிக்கிற பிள்ளைகளா எங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும் அப்பா. ஆண்டவரே, இரவும் பகலுமை துதிக்கிற ஒரு இருதயம் எனக்கும் எங்களுக்கும் இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தந்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதி பலப்படுத்தும், உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். Thank you Lord. உமக்கு நன்றி. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை துதிங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென், ஆமென்.